பார்க்கிங் ஏரியா எங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஓ, லெஃப்ட் சைடில் திருப்பணும் போல இருக்கு. ஏன்டா சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் மாடா கட்டி வைப்பீங்க? வண்டியை ஒரே அட்டம்ப்டில் திருப்ப முடியுமா? திருப்ப முடியலையே. ஸோ இப்போ ரிவர்ஸ் எடுத்து தான் திருப்பணும். அண்ணே லாரிக்காரனே அப்படியே நில்லுனே, வண்டியை திருப்பிக்கிறேனே. இந்த சந்துக்குள்ளே வச்சு திருப்ப விட்றாங்க நம்மளை. எப்பா வண்டியை ரிவர்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், அவனு வந்துடாதீங்க. லாரிக்காரன் எங்கடா போறடே கேனப்பையில, இப்போதான்டா சொன்னோம் உங்ககிட்ட. வண்டி ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எல்லாம் கொஞ்சம் நில்லுங்கப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வண்டி மேலேயே வந்து இடிக்கிறாங்க. நீதான்டா டிரைவரு. என்ன லாரிக்காரன் அடிச்சுட்டு ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கான்? மக்களே எல்லாம் உஷாரா இருந்துக்குங்க, இங்க பல பேர் சோழியை முடிச்சிருவான்னு நினைக்கிறவன். இவங்களுக்கு மத்தியில் எப்படியோ கஷ்டப்பட்டு வண்டியை திருப்பியாச்சுங்க. ஏன்டா பார்க்கிங் ஏரியா முன்னாடி கின்னாடி எங்கேயும் பக்கத்தில் கட்டக்கூடாதாடா? என்னடா அந்த சந்துக்குள்ளே கொண்டு போய் கட்டி வச்சிருக்கீங்க? சரி நமக்கு என்ன, இவங்க எங்க சொல்றாங்களோ அங்கே நிறுத்த வேண்டியதுதான். இங்க நிறுத்த சொன்னா இங்க நிறுத்துவோம், இல்ல ரோட்டுக்கு நடுவில் நிறுத்த சொன்னாங்கன்னா அங்கேயும் நிறுத்தி விட்டு போக வேண்டியதுதான். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்க வேண்டியதுதான். கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.